Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் சாயப்பா கோபத்தோடு வந்துள்ளேன். என் மனதில் ஆறாத கோபங்களை கொடுத்திருக்கிறார்கள். என் மனம் அமைதி அடையவில்லை என்றுதான் உன்னை தேடி வந்தேன். இவர்கள் எதற்காக இதையெல்லாம் செய்கிறார்கள் என்று நீ குழம்பி போகும் அளவு ஒருவர் குடும்பம் உன்னை இப்பதில் ஆழ்த்த போகிறோம் என்று சந்தோஷங்களை கொடுக்க போகிறோம் என்று உன்னை தேடி வருவார்கள். வரும் அவர்கள் உன் தூரத்து உறவாகத்தான் இருக்கும். இத்தனை நாள் ஒட்டி உறவாடாத உறவு இப்பொழுது உன்னை ஒட்டி உறவாட வருகிறது. உன் மீது அன்பு மழை பொழிந்து உன்னை விருந்துக்கு அழைக்க வருகிறது. காரணம் நான் சொல்கிறேன், பொறுமையாக கேள். இத்தனை நாள் வேண்டாதவளாக இருந்த நீ இப்பொழுது எப்படி வேண்டியவளாக மாறினாய்? உனக்கு விருந்து அளிக்கும் விருந்து வைக்கும் அளவு அவர்களுக்கு என்ன காரியம் நடக்க வேண்டும்? எதற்காக உன்னை அவர்களது இல்லத்திற்கு அழைக்க வேண்டும்? காரணத்தை கேட்டால் அதிர்ச்சி அடைவாய். அவர்கள் மனதில் உன் மீது சந்தேகம். அவர்கள் இல்லத்தில் கொஞ்ச நாளாகவே நடப்பது எல்லாம் மர்மமாக இருக்கிறது. எதனால் என்ன பிரச்சனை என்று தெரியாமல் குடும்பமே குழம்பி போயிருந்தது. அதனால் பலரையும் சந்தேகப்பட்டு பல வார்த்தைகளால் பேசி தீர்த்து கொண்டிருந்தார்கள். இந்த வரிசையில் நீயும் வந்தாய். உன்னை பற்றி அவர்கள் பேசிய வார்த்தையை நானும் கேட்டேன். யாரோ என்னவோ செய்து விட்டதால் தான் நம் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட பிரச்சனைகள், நம்மை பிடிக்காதவர்கள் யார் யார் இருக்கிறார்கள் என்று அவர்கள் போட்ட பட்டியலில் நீயும் ஒருவர்தான். ஆரம்ப காலத்தில் இருந்தே உனக்கு அவர்களை பிடிக்காதாம். பார்த்தாலே வெறுப்பாகத்தான் அவர்களை பார்ப்பாயா. எல்லோரிடத்திலும் சகஜமாக பேசும் நீ அவர்களிடத்தில் பேச மாட்டாயா? அவர்களை பார்த்தாலே ஒதுங்கி போய் விடுவாயாம். இப்படிப்பட்ட சந்தேகம் நீண்டு கொண்டே சென்றது. அப்பொழுது அவர்கள் உறுதியாகி விட்டார்கள். நீதான் அவர்களுக்கு செய்வினை செய்திருக்கிறாய் என்று அவர்கள் பேசிக்கொண்டிருக்கும் நேரம் எனக்கு சிரிப்பாகத்தான் வந்தது. யாரை பார்த்து என்ன சொல்கிறாய்? என் குழந்தையை செய்வினை பக்கம் போவது செய்வினையால் அவள்தானே அவதிப்பட்டு கொண்டிருக்கிறாள். பிறருக்கு எந்த துரோகமும் நினைக்காத என் குழந்தை இப்படியெல்லாம் பேசுகிறாயே என்று அவர்களை பார்த்து சிரிக்கவும் செய்தேன். ஆனால் இப்பொழுது அவர்களை பார்த்து கோபமும் படுகிறேன். அவர்கள் எதற்காக உன் இல்லத்தில் வந்து உன்னை அழைத்துச் சென்று எதற்காக உனக்கு விருந்து வைக்க வேண்டும்? காரணத்தை கேள். அவர்கள் உனக்காக செய்த வசியத்தை கலக்கவும் அவர்கள் மனதில் எழுந்த சந்தேகத்தை தீர்க்கவும் உன்னை அவர்கள் இல்லத்தில் அழைத்திருக்கிறார்கள். நம்பி சென்று விடாதே, அதில் ஏதோ வில்லங்கம் இருக்கிறது என்று தட்டி கழி. கவனமாக இருந்து வாழ்க்கையை பாதுகாத்துக்கொள். அவர் அவர் வாழ்க்கையை பார்க்க மாட்டார்கள். மற்றவரின் வாழ்க்கையை நுழைவதை தான் இதன் எல்லாம் விரும்பி செய்வார்கள். இன்னும் ஓரிரு நாளில் உன் வாசலில் தேடி வரும் இவர்களை ஒதுக்கி வைத்துவிடு. நான் இருக்கின்றேன், கவலைப்படாதே, எல்லாம் நல்லபடியாக நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.